வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: இரு கண்ணுக்கும் ஏற்படும் நாசம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள்: கோலமார் சிங்கம் தோன்ற குளிர்மதி ரவி நிற்க, நீலனோடு ராகு மாந்தி நேர்பட நின்று பார்க்க, ஏலமே சுபர் பார்வைதான் இல்லாமல் இருக்குமாயின் ஞானமேல் இரு கண்ணும் நாசமாம் என்று சொல்லே. சொன்னது செய்யுள். இதோடைய பொருள், சிம்ம ராசி லக்னமாக அமைந்து அதில் சந்திரனும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்க, நேர் ஏழாம் வீட்டில் ராகுவும் மாந்தியும் சேர்ந்து அமர்ந்திருந்து அவர்களை பார்வையிட வேறு சுபர் பார்வையில்லாமல் போனால் இரு விழி பார்வையும் இழக்க நேரிடும். சொன்னது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்குறோம். சிம்மம் ராசி லக்னமாக அமைந்து அதில் சந்திரன் நிற்கிறார், சூரியனும் சேர்ந்து நிற்கிறார். நேர் ஏழாம் வீட்டில் ராகு நிற்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி அவர்களை பாவர்கள் வேற பார்வையிட்டால் இந்த மாதிரி பார்வை இழக்க நேரிடும்னு சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக தான் வருது. கெமிக்கல் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது இன்னைக்கு நிறையா உற்பத்தி ஆகுது. வேற டைஸ் அப்படிங்கிறது, அதாவது சாயம் தயாரிக்கிற தொழிற்சாலை. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எத்தனை விதமான வண்ண ஆடைகள் அணியிறோம் அப்படின்னாலும் முதல்ல அது பார்த்திங்கன்னா வந்து அதாவது காட்டன் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வந்து வெள்ளையிலேயே ஒரு டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு நல்ல வெள்ளை பண்ணுறாங்க, சூப்பர் ஒயிட் பண்ணுறாங்க. சூப்பர் ஒயிட்டுக்கு அப்புறம் இதை டை பண்ணுறாங்க, அதாவது கலர் ஏற்றுறாங்க. கலர்லேயும் தன்மை கொண்ட, அதாவது அந்த கலர் மறுபடியும் கெடாத அளவுக்கெல்லாம் இன்றைக்கி கொண்டு போகிறாங்க. இந்த கலர், அந்த கலர் சாய மருந்து அப்படின்னு சொல்கிறதும் தயாரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அதை வந்து டை பண்ணுறது மிஷின். அங்கேருந்து இங்கே வரைக்கும் இதில் எவ்வளவோ ப்ராசஸ்ஸு. அந்த சூப்பர் ஒயிட் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ஒரு வகை, அதுவும் கெமிக்கல். இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இதில் என்ன, இந்த மாதிரி கம்பெனிகள் அல்லது மிஷின்கள் இங்கே வந்து வேலை ஆளுங்க இப்படித்தான் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு சில நெறிகள் இன்றைக்கி கொடுத்துட்றாங்க, முறைப்படுத்தி தான் நடக்குது. ஆனால் சூழல் வந்து அப்படியே இல்லை. இப்போ பெரும்பாலான கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்க, இரவு பகல் அப்படிங்கிறது ரொட்டீனாக நடக்குது, ஷிஃப்ட்டு. இந்த இரவு பகல் நடக்குது. பகல் நேரத்தில் எல்லாம் வேலை வாங்குறாங்க, சரியாக இருக்காங்க. இரவு நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க, அந்த பணியாட்கள் செய்கிற மைனஸ் அவங்கக்கிட்ட என்னென்னா, சரி இனிமேல் சூப்பர்வைசர் இல்லை, ஓனரும் வரமாட்டார், நாம் போய் தண்ணி போட்டுடலாம் அப்படின்ட்டு, அதாவது மது அருந்தி விட்டு வந்து வேலையும் பார்க்குறாங்க. வேலையும் பார்க்கும்போது என்னென்னா, அவங்க அந்த மாஸ்க்கு போட்டுக்கணும், கண்ணுக்கு இது போட்டுக்கணும், இதை போட்டுட்டு தான் இதை மிக்ஸ் பண்ணும்போது ஒரு சிலர் அது என்ன பண்ணுது அப்படின்ட்டு அதெல்லாம் போட்டுக்காதே பண்ணுறாங்க. இது ஒரு தடவைக்கு பல தடவை பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கண் கெட்டு போகிறது நிறையா தகவல் வருது. இப்போ இது வந்து அவங்க செய்கிற தப்பின் விளைவாக இருக்குது அப்படின்னா கூட, முன்ஜென்மத்தில் அவன் ஏதாச்சும் செஞ்சிருந்தா தானே இப்படி வரும். அப்போ என்ன, முன்ஜென்மத்தில் மற்றவர்களை குருடாக்கி இருப்பான். இந்த ஜென்மத்தில் பகல் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு மாறி இருக்கும், மாறி அவன் நைட் ஷிஃப்டில் இந்த மாதிரி அவனையே அவன் ஏற்படுத்திக்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு சிக்கல்ல அவனே போய் சிக்கிக்குவான். சிக்கிக்கிட்டு அவனுடைய பார்வை பறி போயிடுறதுக்கு அவனே வழிவகுத்துக்குவான். அப்போ தீர்வு அப்படிங்கிறது சொல்லலாம். என்ன அப்படின்னா, எந்த தீர்வு சொன்னாலும் நம்ம செயல்பாடு சரியாக இருக்கணும். அதை நாம் முதல்ல இருந்தே சொல்லிகிட்ருக்கோம். ஆக நம்ம செயல்பாடுகள் சரியில்லைன்னா கடவுளை போய் கும்பிட்டும் பிரயோஜனம் இல்லை. நம்மளை நாம் பாதுகாத்துக்கிற மாதிரி, அதாவது இவனுக்கு சொன்னது ஒரு வகைன்னா கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை பார்த்து நடந்துக்கணும். பார்த்து நடந்துக்கிட்டதோடு சேர்த்து திருப்பதி ஏழுமலையானையும் காளஹஸ்திரியும் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா போய் கும்பிடணும். அதாவது இதெல்லாம் சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு திருப்பதி ஏழுமலையான், காளஹஸ்தி இதையும் கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டுட்டு மதுரை மீனாட்சி தாயாரை மனசில் நினச்சி கும்பிட்டுக்கிட்டு நாம் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்து நடந்துக்கும் பட்சத்தில் இந்த விஷயத்திலிருந்து மீளுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இதை அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரணும். ஒரு தடவை 2 தடவையெல்லாம் பத்தாது. செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு மீட்புக்கு அது வழி. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.